தகிட ததுமி தகிட ததுமி தம் தானா இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. தகிட ததுமி தகிட ததுமி தம் தானா இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதி இலயமும் ஒன்று சேர் தகிட ததுமி தகிட ததுமி தந்தானா இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம் முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். உலக வாழ்க்கை நடனம் நீ ஒப்புக்கொண்ட பயணம் முடியும் போது தொடங்கும், நீ தொடங்கும் போது முடியும். மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி தெரியும் தெரிந்தும் மனமே கலங்காதே நீ. மனிதன் தினமும் அலையில் அலையும் குமிழி தெரியும் தெரிந்தும் மனமே நலையா நலலா. பாவம் ஒன்று பாவமில் வாழ்க்கையோடு கோபமில் கால்கள் போன பாதையங்கள் இல்லை. தகிட ததுமி தகிட ததுமி தம் இதய ஒளியில் ஜதியில் எனது இருதயம் அடிக்கடி இறந்தது தருகிறோம் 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 என்பதை எழுதிட மறுக்கு ஆ சுருதி இலயமும் ஒன்று சேர் தகிட தஜமி தகிட தஜமி தந்தானா இதய ஒளியில் ஜதியில் எனது துள்ளனா. பழைய ராக மறந்து நீ மறந்ததென்ன பிரிந்து இரவுதோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. பழைய ராக மறந்து நீ மறந்ததென்ன பிரிந்து இரவுதோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே. பாவம் ஒன்று பாவமில் வாழ்க்கையோடு கோபமில் காதல் என்னை காதலிக்க இல்லை. ஆ, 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 தகிட ததுமி தகிட ததுமி தம் தானா இதய ஒளியில் ஜதியில் எனது தில்லானா. இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா, என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா. ஸ்ருதி இலயமும் ஒன்று சேர் தகிட ததுமி தகிட ததுமி தம் தானா இதய ஒளியில் ஜதியில் எனது நன்றி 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 நன்றி. ஏன் வந்தார்? எதற்கு வந்தார்? யாரோ ஒரு முனிவராகப்பட்டவர் அங்கும் அங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவரை பிடித்து தாங்களுக்கெல்லாம் சற்று நேரத்தை நான் ஓய்வு கொடுக்க வேண்டும் அப்படின்ற முறையில் அவரை விசாரிக்கலாமா?
ஆஹா, விசாரிச்சுங்க அண்ணே.
இதோ கதையின் சாராம்சத்திற்கு என்னங்க, கழகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி அழகா,
கழகத்தில் கழகத்தில் பாட்டு பாட்டு பாடும் சுவாமி யாரையா? என்ன பேரையா? வருத்த குறையை
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
ஹலோ
சின்னம் சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு என்பது தவறி செய்வது,
தப்பு என்பது தெரிந்து செய்வது,
தவறு என்பது தவறி செய்வது,
தப்பு என்பது தெரிந்து செய்வது,
தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும்,
தப்பு செய்தவன் வருந்த பார்க்கணும்.
நல்ல நல்ல பிள்ளைகளை
நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம்,
தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம்,
அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம்,
தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம்.
இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம்,
பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
நல்ல நல்ல பிள்ளைகளை
நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம்.
கருணை இருந்தால் வள்ளலாகலாம், இருந்தால் வீரனாகலாம்.
பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால்
தலைவனாகலாம்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே
தம்பி.
சின்ன இரு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நன்றி நன்றி.
வாருங்கள் ஐயா, வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாட்டம்னா புருஷன்கிட்ட போய் சொல்லுங்க.
மாப்பிள்ளை
இன்னும் அந்த வண்டி உட்காரலையா? ஐயோ அப்பா, என்ட்ரன்ஸ்ல இருந்தா கொடுமை.
மாப்பிள்ளை அருமை மாப்பிள்ளை மலையூரை சேர்ந்த, மலையூரில் இருக்கார், சேந்தமங்கலத்திலையும் பார்க்கலாம். அருமை மாப்பிள்ளை என்னை பாராட்டி ரூபாய் இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கின்றார். ஆகையினாலே மாப்பிள்ளைக்கு நன்றி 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 கடந்த வணக்கம்.
பொன்னாடியா பெற்றுக் கொள்ளுங்கள் ஐயா.
எங்களைப் போல் அவரும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
வருவார்.
நத்தம் வட்டாரம் முத்திரை சார்பாக நடத்தப்படும் இந்த நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் லிங்காவடியைச் சேர்ந்த நீதிமணி அவர்களுக்கு நமது நத்தம் வட்டார முத்திரை சங்க சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கிறோம்.
நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும், பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் எனது பணிவான வணக்கமும் நன்றியையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி. இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி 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 கடந்த வணக்கம்.
இம்மேடைகளை சிறப்பாக நடித்துக் கொண்டிருக்கும் பப்புடாக நடித்துக் கொண்டிருக்கும் ஏ எஸ் தங்கராஜ் சோழமுடியைச் சேர்ந்த தங்கராஜ் அவர்களுக்கு நத்தம் வட்டார முத்தரங்க சங்க சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம்.
பொன்னாடி அணிவித்து பொன்னாடி பொன்னாடி அணிந்து கௌரவப்படுத்திய நத்தமட்டார் முத்தரையர் குலத்திற்கும் இதை சிறப்பாக ஏற்றுக்கொண்ட சோளங்குருணி பேரரசர் பெரும்பெரு முத்தரையர் அவர்கள் பேரவை சார்பாகவும் எங்களும் சார்பாக எங்கள் கலைக்குழும சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி எனது வணக்கம் தெரியப்படுத்தும். சித்தப்பா நீங்க உட்காருங்க, அந்த வண்டியை கவனிச்சுக்கிறாதீங்க.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா என்று இந்த இடத்துல பாடியது யாருங்க?
என்னங்க,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா என்று பாடியது யார்?
நான் தான் பாடினேன். அன்பளிப்பை வாரி வழங்கிய எனது அன்பு ஆரியர் திண்டுக்கல் மாவட்ட சித்தப்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
சரி, இருக்கட்டும், பரவாயில்லை.
ராமையா அன்பு சித்தப்பு ராமையா சித்தப்புக்கு நெஞ்ச, ஏன்னா திண்டுக்கல் பக்கம் போனாலே எங்கேயும் சிறப்பான முறையில் அன் லட்சுமணன் சித்தப்பு ஆகிய நன்றிகளை நெஞ்சார்ந்து உறுத்தாக்கிக் கொள்கிறோம்.
லட்சுமணன் அப்பாவா எல்லா சங்கரதாசாமி நாடகங்கள் அத்தனையும் அவருக்கு தெரியும்.
எல்லாம் தெரிஞ்சார் சிறப்பான நடிகர், தாள கலைஞர் எல்லாமே ஆளினால் அன்பு சித்தப்பு லட்சுமணனுக்கு நன்றி நன்றி நன்றி.
அப்படி தெரிஞ்சாரு இருக்கட்டும் இருக்கட்டும். யாருங்க யாருன்னு கேட்டது?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இடத்துக்கு வந்து பொறுப்பு நானு.
ஆ சரி.
ஏன் இடத்துல வந்து என்னையவே யாருன்னு கேட்கிற அளவுக்கு நீங்க தைரியம் இருக்கீங்கன்னா நீங்க யாரு?
அட யாரா இருந்தாலும் யார் என்று கேட்பது நியாயம் தானே.
யாரா இருந்தாலும் யாருன்னு கேட்பது நியாயம்தான். அதை யாருகிட்ட கேட்கணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு கேட்கணுமா இல்லைங்களா?
இப்ப தவறா கேட்டுட்டேன்னா வேற ஆள் உங்ககிட்ட தானே கேட்க முடியும்.
ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சு இது ஏன் வீடு, நீ வெளியே போனா வீட்டுக்காரன் நம்மள சும்மா விடுவானா?
அது
அதைத்தான் இங்க நான் செய்யறேன். ஏன் இடத்துக்குள்ள வந்துகிட்டு என்ன யாரு கேட்கறதுல நீங்க யாரு?
இப்ப இந்த உலகத்துல எல்லாருமே என்ன செய்வான் தெரியுமா?
என்ன செய்வோம்?
யார் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா சந்தேகம் தான் அர்த்தம்.
ஆமா,
சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு.
அது சகல மனசு நிலை இருக்கு.
அப்ப யார் என்ற கேள்வியே சந்தேகம் தான்.
ஆமா,
அப்ப நீங்க யாருன்னா சந்தேகம் தான்.
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்பதற்கு இருக்க
நான் யார் என்பது அதுக்காக எல்லா கேள்வியும் கேட்க முடியாது இல்லையா?
கேட்க முடியாது.
பக்குவம் இருக்கு.
பக்குவமா இருக்கு.
தாயிடம் கேட்பது ஒரு வகை, தன் மனைவியிடம் கேட்பது ஒரு வகை, தங்கையிடம் கேட்பது ஒரு வகை.
ஆமா, ஒரு வகை ஒரு வகை.
எப்ப மனைவி கிட்ட கேட்கிற மாதிரி தங்கச்சிட்ட கேட்க முடியுமா?
ஆஹா,
அப்ப தாய் கிட்ட கேட்பது போல மனைவி கிட்ட கேட்கலாம்.
கேட்க முடியாது,
ஆனா மனைவி கிட்ட கேட்கிற மாதிரி தாய் கிட்ட கேட்க முடியுமா? அது மாதிரி பக்குவம் இருக்குங்க.
கேட்க முடியாது. அப்ப நீங்க பக்குவத்துல வந்திருக்கீங்க.
அந்த பக்குவம் இல்லைன்னா இந்த இடத்துக்கு வர முடியுமா?
சரி, என்ன அதுக்காண்டி இங்க வந்திருக்கீங்க?
இப்ப யார் என்ற கேள்வி எதற்காக சந்தேகம் சொன்னேன்னா, இந்த உலகத்துல மனுஷன் யாருன்னு இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியல.
சரி, மனுஷன் யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல இங்க யாருக்குமே யாருன்னே தெரியாது. இப்போ நாடகம் முடியட்டும், விடிய காலம் டீ கடையில டீ குடிக்க போவோம்.
சரி சரி.
பக்கத்துல நாய் படுத்திருக்கோம், நீங்களும் நிப்பீங்க.
ஆ ஆ
நீங்க நான் இத நான் இப்ப விளையாட்டுக்கு சொல்ல, இதை நீங்க காலைல செஞ்சே பாக்குறீங்க.
ஆ சரி.
ஒரு நாய் பக்கத்துல போய் நீங்க நில்லுங்க, நான் இங்க இருந்து உங்களை ஏ நீதிமணி அப்படின்னு கூட நீங்க திரும்பி பார்ப்பீங்க.
நாய் பக்கத்துல ஆ ஆ ஆ
ஆனா இப்ப நீங்களும் நாயும் படுத்திருக்க நேரத்துல ஏன் நாயன்னு கூப்பிட்டா நாய் திரும்பி பார்க்குமா, நீங்க திரும்பி பார்ப்பீங்களா?
ஆ நாய்க்கு வந்து எதை சொன்னாலும் திரும்பி தான் பார்க்க.
இல்லங்க, உடனே திரும்புறது யாரு?
ஆமா ஆமா.
நீங்க தான். அப்ப இந்த இடத்துல நாய் நாயின்னு தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் திரும்பி பாக்குறீங்க.
ஆ ஆ
அப்போ யாரா இருக்கீங்க யார் யாருன்னு தெரியாது. மனசு கேட்டுக்கிட்டே இருக்குமா?
ஆ
இந்த மனசு இருக்க மனசு யாரு சொல்றதையும் கேட்காது, அதுவா ஒரு முடிவெடுத்து பேசும்.
ஆ ஆ ஆ
இந்த மனசை ஒருத்தன் கட்டுப்படுத்தணும்னு உங்களை போல ஒரு சாமியாரு மரத்தடியில உக்காந்தானா மனசை கட்டுப்படுத்தி புருவம்.
ஆ சரி.
ரொம்ப நாளா அந்த பக்கத்து ஒரு பொம்பளை ஒண்ணு போய்கிட்டே இருந்திருக்கா பள்ளிக்கூடத்துக்கு. அப்பதான் இந்த ஆளு மனசை கட்டுப்படுத்திடுவான், நம்ம யாரையுமே பார்க்க கூடாதுன்னு அந்த புள்ள வர நேரம்லாம் கண்ணை மூடிக்கிருவான். அப்பதான் இந்த மனசு சொல்லுச்சான், அந்த புள்ள நடந்து போறப்ப மல்லிகைப்பூ வாடை கமகமன்னு வந்திருக்கு. இந்த மானங்கட்ட மனசு என்ன சொல்லுச்சான், மல்லிகைப்பூ வாடை வருது அவதான் போறான்னு சொல்லுச்சான். இவன் பேசாம இருக்க என்னன்னு மனசை கட்டுப்படுத்துறான், முடியல. மறுபடியும் ரொம்ப நேரம் ஆச்சு, கண்ணை இருக்க மூட்டை இருக்கான். அந்த புள்ள நடந்து வரப்ப காலு கொலுசு சத்தம் கேட்டிருக்கு. இது அவனாத்தான் இருக்குமோன்னு மறுபடியும் நினைச்சு பார்த்திருக்கான். இந்த மானங்கட்ட மனசு கேட்கல. கடைசியில என்ன பண்ணிட்டியான், காதையும் பொத்துட்டியான். காது இருந்தானே கொலுசு சத்தம் கேக்குது, காதை பொத்துட்டியான். மூக்கு இருந்தா தானே அந்த மல்லிகைப்பூ வாட மூக்குல வருது, மூக்கையும் மஞ்ச வச்சு அடைச்சிட்டான். இனி இந்த மனசு எப்படி தடுமாறுது பாப்போம்னு கண்ணை மூட்டு உக்காந்துருக்கான். அப்பதான் அந்த மானங்கட்ட மனசு சொல்லுச்சான், நேத்துக்கு இந்நேரம் அவன் வந்தா இந்நேரம் அவன் போய்கிட்டு இருப்பான்னு சொல்லுச்சான். அப்ப நீ காதை போத்தனாலும் மூக்க போத்தனாலும் மானங்கட்ட மனசுக்கு தெரியவே தெரியாது. அது வேலையை அது செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்னா.
ஆமா, நீ காணும் தோற்றம்
அதுக்கு தான் சொன்னா, கண் போன போக்கிலே கால் போகலாமா?
போகக்கூடாது,
கால் போன போக்கிலே மனம் போகலாமா?
போகக்கூடாது.
மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா?
போனா பிரச்சனை தான்.
எதுலையுமே வந்து ஒரு அளவு இருக்கணும்.
நிதானம் இருக்கணும்.
ஏன் சொல்ல வரேன்னா, அறிவின் தன்மை வேறு, மனம் என்ற தன்மை வேறு, ஞானத்தின் தன்மை வேறு.
ஏன்? ஆமா,
அறிவுன்னு என்ன சொல்லுவ? என்ன அறிவின் தன்மை என்ன தெரியுமா? இப்ப உதாரணமா நீங்க போறீங்க, ஒரு இடத்துல உங்களுக்கு வகுத்துக்கு சரியில்லை அப்படின்னா உட்காந்துருவீங்க ஒரு பொதுவான இடத்துல.
சரி, ஆமா ஆமா,
இப்ப உதாரணமா ஒருத்தர் பெரிய மனுஷன் வர்றாருன்னா என்ன சொல்லுவார் தெரியுமா?
ஆ என்ன சொல்லுவாரு?
ஏ ஏப்பா என்ன எல்லாரும் போற இடத்துல வர இடத்துல உட்காரலாம், உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்பான்.
கேப்பாப்புல
ஏன்னா தவறான இடத்துல உட்கார்ந்து நம்ம மலம் கழித்தோம் என்றால் என்ன சொல்லுவாங்க?
கே போறாங்க கேட்கறது சொல்லுவாரு.
ஏப்பா உனக்கு அறிவு இருக்காங்க, நான் உட்கார்ந்துருக்கேன் நியாயமானுவாங்க.
கேப்பாங்க, உக்காந்துட்டு கேப்பாங்க.
இது அறிவின் தன்மை. அப்ப எது நல்லது கெட்டது என்று உணர்வது அறிவு.
சரி, புத்திய உணர்ந்து பார்க்கணும்.
ஆமா.
அதுலதான் நான் என்ன?
மனதின் மனதின் நன்மை என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை எப்பா பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, எப்பா வாத்தியார் சொல்லுவார், நாளைக்கு வருகின்ற பொழுது இந்த பாடத்தை படிச்சு வரணும்னு சொல்லுவார்.
ஆமா,
அப்ப அந்த பாடத்தை மனதில் ஏற்றுக்கொண்டால் அதற்கு பேரு மனப்பாடம்னு பேரு.
மனப்பாடம்.
சொல்றதை வாங்கிக் கொள்வது மனம், நல்லது கெட்டது என்று அறிவது அறிவு.
ஓஹோ, ஆ,
ஞானம் என்பது எல்லாத்துக்கும் மேன்மைப்பட்டது, அது அளவிட முடியாது.
ஓஹோ. இப்ப நீங்க
அதுக்கு தான் சொன்ன ஞானம்தான் உருவாகிய நாயகன் இயல்பினை நீயும் நானும் இசைத்தம் இசைத்தும் என்றால் அத்தொழிதோ மோனம் தீர்க்கலாம் முனிவரும் கேட்டிலர் தானும் கான் கிழன் இன்னும் தன் பெரும் தலைமைனா.
ஓ ஓ அப்ப நீங்க ஞானத்தோட வந்திருக்கீங்களா, அறிவோட வந்திருக்கீங்களா?
ஞானந்தாய பெருசு. எனக்கு மூணுமே இருக்கு, மனமும் இருக்கிறது, அறிவும் இருக்கு, ஞான ஞானமும் எனக்கு இருக்கிறது.
மூணுமே இருக்கு. அப்படியா? சரி, இவ்வளவு பெரிய விஷயத்தெல்லாம் பேசுறீங்களே, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆமா. எப்பா நான் வந்த இடத்த சொன்னா உலகம் சிரிக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் அவ்வளவு மோசமா?
எப்பா வந்த இடத்த சொன்னா எப்படி நீ?
வந்த இடத்த நீங்க சொல்றீங்களா, சொல்லித்தானே ஆகணும்.
எல்லோரும் வந்த இடத்துல நானும் வந்தேன் நிச்சயமாக.
நெசமாவா?
இதுல என்ன மாற்றம் இருக்கிறது உண்மையிலேயே? நீங்க நீங்க எங்க இருந்து வந்தீங்களோ அங்க இருந்தா நானும் வந்தேன்.
ஆ, இப்ப எங்க இருந்து வந்தீங்க?
அப்படி கேட்கிறீங்களா?
ம்,
நான் ஏதோ முன்பு வந்ததை கேட்டீங்கன்னு நினைச்சிட்டேன்.
இல்ல இந்த பாத்திரம் ஏத்து நிக்கிறீங்கல்ல, எங்க இருந்து வந்தீங்க?
ஆமா ஆமா ஆமா. மேலூர் வழியாக வருகிறேன்.
என்னது?
மேலூர் வழியாகயா?
நாங்கெல்லாம் கோயில்பட்டி வழியா தானே வந்தோம், நீங்க மட்டும் மேலூர் போய் வர்றீங்க?
ஏய் எந்த கோயில் பண்ணி இல்ல, இந்த இந்த வழியை சொல்லுங்க.
சரி.
சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம், நான்கு மார்க்கத்திலே நான் ஐந்தாவது மார்க்கமாக ககன மார்க்கமாக வந்தேன் ஐயா.
ஓ, எந்த லோகத்துல இருந்து வந்தீங்க?
மேலூர் வழியாக, மேலோகம்.
ஓ, மேலோகத்தை சுருக்கி மேலூர்.
ஆமாங்க,
ஓ, அப்ப மேலோகத்தை சுருக்கி மேலூர்ல இருந்து எந்த லோகத்துக்கு வந்திருக்கீங்க?
இங்க கீழே வந்திருக்கேன்.
பூலோகத்துக்கு.
ஆமா.
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், மேலோகத்தை சுருக்கி மேலூர்ன்றீங்களே, அப்ப பூலோகத்தை சுருக்குனா?
என்ன சந்தேகம்? அது எப்படி நீங்க தான் சொல்லணும். பூலோகம் ஊரு, பூலோகத்தை இருக்குன்னா பூலோகம் ஊரு.
மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்குனா
ஆமா, பூலூருன்னு பேரு. தப்பா?
மேலூர்ல இருந்து நீங்க இந்த லோகத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமா, எல்லா மனிதனும் அந்த ஊர்ல தான் உற்பத்தி ஆகிறான்.
அப்படியா?
அதை மறக்கவே கூடாது.
மறக்க கூடாதுலங்க.
எந்த வனத்து எந்த இடத்தில் வந்தோமோ அந்த இடத்தை தேடுத பேதை நெஞ்சமே தான்.
அப்படியா?
அதனால அந்த இடத்தை மறந்தாலும் அந்த இடத்தை மறக்க கூடாதுங்க.
நான் தான் சொல்ல, மானங்கட்ட மனசுக்கு எது சொன்னாலும் கேட்காது.
ஆமா.
சரி, அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்கல்ல, சோத்துக்கு என்ன பண்றீங்க?
நான் சாப்பிடுறது இல்லைங்க, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
அப்ப சோத்த சோத்த திங்கிறது இல்ல.
பசி, பிணி, தாகம், நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஏழையும் கடந்தவன்.
பொண்டாட்டி பிள்ளை இருக்கா?
கிடையாது, கிடையாதுங்க, கிடையாது.
நெசமா இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? சுத்தமா இல்லையா?
ஆனா விருப்பமே கிடையாதுயா.
விருப்பமே இல்ல.
ஆமா, கிடையாது.
அப்ப பொண்டாட்டி இல்ல, பிள்ளை
பொண்டாட்டியில எப்படியா பிள்ளை இருக்கும்?
நெசமா தானா?
நிச்சயமாக, நிச்சயமாக பிள்ளை பிள்ளையும் கிடையாது, பொண்டாட்டியும் கிடையாது.
சத்தியமா பொண்டாட்டியும் கிடையாது.
கிடையாது, கிடையாதுங்க.
உங்களுக்கு ஆசையே இல்லையா?
இல்ல இல்ல, கிடையாது.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருள் ஆசை, மூணு ஆசையும் அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது மனசுல ஆசை சுத்தமா கிளம்பாது.
இல்லப்பா. ஆ, இல்ல இல்ல இல்ல. ஒரே ஒரு ஆசைப்பட்டு இருக்கிறது, என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயண் பாதம் அடைய வேண்டும் என்ற ஆசையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
என்ன ஆசை? ஓ, உங்க பாட்டை யாரு?
உங்களை மாதிரி அழகாக யார் ஒருவர் சுதியோடு பாடுகிறார்களோ அதை கேட்டு ரசிப்பவன். இந்த ஆசையை தவிர வேற எதுவுமே எனக்கு கிடையாது.
நன்றிங்க. உங்க பாட்டை யாருங்க?
என் பாட்டி மகாலட்சுமி, மகா மகாவிஷ்ணு பார்க்கடலே வள்ளி கொண்டிருக்கிறார்.
உங்க பாட்டை அவர் எங்க இருக்காரு? எதுல பள்ளி கொண்டு இருக்காரு?
பார்க்கடல் என்பது கடலு மேல பாம்பு, அதுக்கு மேல என் பாட்டன் படுத்திருக்காரு.
உங்க பாட்டை படுத்திருக்க பாம்போட பேரு
ஆதிசேஷன் பேருங்க.
ஆதிசேஷன் பேரு.
ஆமா
உங்க பாட்டை எதுல படுத்திருக்காரு? பாம்புல படுத்திருக்காரு.
ஆமா,
இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா மக்களுக்கு ஆபத்து பண்றவனாக உதவுது உங்க பாட்டை நாராயணன்.
சரி. நிச்சய ராமாயணத்தில் உதவினான்.
அப்ப ஒருத்தருக்கு பிரச்சனைனா உங்க பாட்டை நாராயணன் எந்திரிக்கணும்.
நிச்சயமாக
அப்ப உங்க பாட்டை எந்திரிச்சா உங்க பாட்டை படுத்திருக்க பாம்பு எந்திரிக்கும்ல.
எந்திரிச்சதுல ஒரு இடத்துல ஏன்னா தேவர்கள் ஒன்று கூடி ராவணேஸ்வரன் எங்களை துன்பப்படுத்துறான் எல்லோரும் வேண்டாம்.
அப்ப
அப்பொழுது என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயணன் ராமனாக அவதரிக்க பாம்புதான் லட்சுமணனாக வந்தது. இப்படி ஒவ்வொன்றும் வந்ததுனால அன்று என் பாட்டன் அங்கிருந்து வந்ததுனால ராமனாக வந்ததுனால பாம்பு வந்துருச்சியா, எந்திரிச்சு நிச்சயமாக.
அப்ப பாம்பு எந்திரிச்சிச்சு. அப்ப எந்திரிச்சா தண்ணி பொங்கி இருக்கணுமே.
ஆமா, அதுக்கெல்லாம் வராதுல்ல.
கடல் தண்ணி தானங்க, அந்த தண்ணிலான படுத்திருக்கு.
ஆமாங்க, உப்பு கடல், கரும்பு சாற்று கடல், நெய் கடல், மோர் கடல், தயிர் கடல், நன்னீர் கடல், ஏழு வகை கடல்.
ஏழு கடல் மதுரையில ஓடுச்சு.
அது வேற, அது சொல்லால வரப்பட்டதுங்க. கொண்டு வந்தா அது காஞ்சன மாலை என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவள் ஆசைப்படுகின்ற பொழுது மாமியாவுக்காக சிவபெருமான் கொண்டு வந்து காட்டிட்டு மறுபடியும் விட்டுட்டான்.
ஆஹ் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா? அப்பயே மாமியா காண்டி கொண்டு வந்து கடலையே கொடுத்துருக்காங்க.
நீ மாமியாவை சரியா வச்சிருக்கியா இல்ல?
என் மாமியா செத்து போய் ஒரு வருஷம் ஆச்சு.
இந்த நாட்டுல மாமியா கேட்டதுனால சிவபெருமான் ஏழு ஏழு கடலை கொண்டு வந்தார்.
ஆனா மாமியா இறந்தால
ஆனா இந்த காலத்துல இருக்க ஆண்கள் எல்லாம் மாமியா கேட்கறத கொடுக்கறதில்ல, மாமியா இருக்கிற இவன் இப்படின்னு வந்துடுறாங்க.
ஓ இல்ல உண்மைக்குமே என் மாமியா இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
சரி இருக்கட்டும்.
ஆனா என் மாமியா ஊருக்குள்ள நான் போகவே முடியல.
இப்ப பாம்புக்கும் உங்களுக்கு என்ன சந்தேகம்?
அதனாலதான் பிரச்சனை. சொல்றேன் கேளுங்க. இந்த பாம்பை ஏன் பிடிக்கலன்னு கேட்டீங்கன்னா, என் மாமியா இறந்து வச்சு சொன்னேன்ல, உண்மைக்குமே ஊருக்குள்ள என்ன நுழைய விட மாட்டாங்க.
என்னய்யா சொல்லியா? ஆ ஆ ஏன்
என் மாமியார நான் தான் கொண்டமுன்னு பேசுறாங்க.
சந்தேகம்? சந்தேகப்பட்டா அதுக்கு நிரூபிக்க வேண்டியதானே, அதுல என்ன சந்தேகம் இல்லை?
நான் அப்படிப்பட்டவனா?
என்ன எனக்கு என்ன தெரியும் உங்களை பத்தி? இப்ப தானே உங்களை பாக்குறேன்.
உண்மை உண்மையை சொல்றேன் கேளுங்க.
ஆ
ஏன் இந்த பாம்பை பத்தி கேட்டேன்னா, என் மாமியாக்கு ஒன்றரை ஏக்கர்ல மாந்தோப்பு இருக்கு.
சரி சரி
என் மாமியாவும் இதே திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பிள்ளைதான், நிலக்கோட்டை தெரியுங்களா?
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. ஆ சரி சரி.
ஒன்றரை ஏக்கர்ல மாந்தோப்பு இருக்கு.
அப்ப நிலக்கோட்டை இது பண்ணாலும் நிலத்தாண்டமா அதிகமா வச்சிருக்கு. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா, என் மாமியா ஒரு நாள் என்னைய கூப்பிட்டுச்சு, மருமகனே மாமரத்துல மாங்காய் பூவெல்லாம் பூத்து குலுங்குது, பூச்சி புழு ரொம்ப வைக்குது, பிரேயரை தூக்கிட்டு வாங்க மருந்து அடிக்கணும்னுச்சு.
ஆ ம் ஆ ஆ சரி.
சரின்னு மாமியா கிட்ட நானும் தூக்கிக்கிட்டு போனேன் பிரேயரை.
ஆ ஆ
போய் நானும் மாமியால மருந்து அடிக்கிறதுக்கு அண்ணா அண்ணாந்து பாக்குறோம். இங்க அதே மாமியாளுக்கு ஒரு கெட்ட நேரம் பிடிச்சிச்சு.
என்ன பிடிச்சிச்சு?
ஒரு நல்ல பாம்பு லவக்குண்டு உருவி என் மாமியா தோள் பட்டையில விழுக.
ஆ
இங்கதான் பாம்பு எனக்கு பிடிக்கல. என் மாமியா ஐயோ மருமகனே பாம்புடுச்சு.
ஆ
அத்தை அசையாதத்த முரட்டு பாம்பா இருக்கு, கொத்துச்சுன்னா சோழி முடிஞ்சிருமத்த, நான் பாம்பை நைஸா எடுத்துறேன்னு பாம்பை புடிச்சு உருவுனேன்.
ஆ ஆமா ஆமா. ஆ எதை எந்த பாம்பை பிடிச்சி? மேல விழுந்த பாம்பை பிடிச்சி?
பாம்பை புடிச்சு நான் வேற பாம்பை புடிச்சு உருவணுமா?
இல்ல இல்லங்க, உருவ
பாம்பை புடிச்சு உருவ இந்த பாம்புக்கு கோவம் வந்து என் மாமியால காதுகிட்டே ஒரே கொத்து சத்துன்னு கொத்திருச்சு.
ஆ பாம்பை எல்லோரும் பார்த்தா கழுத்துல தான் பிடிப்பாங்க. ஏன்னா சண்டால பாவி நீ உருவனா கொத்தத்தானையா செய்ய.
கொத்திருச்சு. பாம்பு வாழை பிடிச்சு இழுத்தங்க, பாம்பு என் மாமியால காதுகிட்ட கொத்தி பிடிச்சுங்க.
சரி சரி
இப்பதான் நான் போராடுனேன் என் மாமியால காப்பாத்த.
ஆ சரி, காப்பாத்துறதுக்கு. சரி
இந்த முதலுதவி முதலுதவி சொல்லுவாங்கல்ல, இப்ப காலில் ஒரு பாம்பு கொத்தி பிடிச்சு நம்ம என்ன பண்ணுவோம்?
ஆமா. ம் ஆ ஆ
மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஏத்தி இறுக்கமா கவரை கட்டி விஷத்தை மேல ஏறாம தடுப்போம்.
ஆமா, அறுத்து விடணும். ஆமா ஆமா ஆமா.
இதைத்தாங்க நானும் பண்ணுனேன்.
ஆ
காது கிட்ட மாமியாக்கு பாம்பு கொத்துச்சா இந்த விஷம் உள்ள மாமியா செத்து போயிரும், இறங்க விடாம தடுக்கணும்னு நான் தான் கொச்ச கவர் எடுத்து கழுத்துல இறுக்கி கட்டுன்னு லூசு முண்டை செத்து போயிட்டான்.
சரி. ஆ ஆ ஆடா சண்டால பாவி.
இதுல என் மேல தப்பு இருக்கா சொல்லுங்க?
இல்ல சரித்த,
மாமியால காப்பாத்த போரானது என் தப்பா?
அது தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
ஏய் சண்டா.
இங்க இருக்கிற பெண்களுக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள், உங்க மாமியா காலத்திலே கவுத்த போட்டு ட்ரை பண்ணி பாருங்க.
ஏய், காலில் கொத்துனா தாண்டா கெண்ட கால கட்டணும், கெண்ட கால கொத்துனா தொடையில கட்டணும். ஏண்டா காதுல கத்துனா நீ கொத்துனா நீ போய் கழுத்துல இறுக்கி கட்டினா சாக மாட்டாரா?
விஷம் உள்ள இறங்க கூடாதுல்ல, அதை இறுக்கி கட்டுன
அட நாராயணா. சரி, ஏதோ முன்னோர்கள் சொன்னதை வச்சு செஞ்சிட்டிய, அதனால குற்றவாளி ஆயிட்டிய,
செஞ்சது தப்பா போச்சுல்ல. குற்றவாளி ஆறுலாம் அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டேங்க.
பரவாயில்ல இருக்கட்டும்ங்க.
இவ்வளவு நீங்களும் தெளிவா தான் பேசுறீங்க.
பாம்பை பத்தி நீங்க கேக்குறீங்களே, என் பாட்டு எந்திரிச்சா என்ன உங்களுக்கு சந்தேகம்?
ஆமா,
பாம்பு எந்திரிக்க எதிர்பார்க்க ஆ,
உங்க பாட்டே நல்லவர். உங்க பாட்டனே அந்த தண்டி பாம்பு வச்சிருக்காரு, பேராண்டி எந்த தண்டி பாம்பு வச்சிருக்கீங்க?
அது வந்து இருக்கும், அதை பார்க்க முடியாது.
ஆ,
அதுக்கு நிறைய நீங்க தவம் இருக்கணும்.
பார்க்க முடியும்னா ஒருவேளை மண்ணுளி பாம்போ
ஏ இல்லையா, மறைஞ்சிருக்கியா?
சொரட்டையா?
அதுக்கு வந்து மகடி பிடிச்சி ஊதணும். ஊத உன்னால முடியுமா அப்படின்னா சொல்லு, நான் விளக்கம் சொல்றேன்.
இல்லங்க, மகுடி ஊதுறது நம்ம வழக்கம் கிடையாது. நீங்க வேணா பாம்பை காட்டுக்கு மண்டையில அடிச்சா கொல்று.
பாம்பு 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 புத்துக்குள்ள இருக்குங்க. அந்த பாம்பு வெளியே வரணும்னா அப்ப மகடி ஊதுனா என் பாம்பை பார்க்கலாம்.
மகுடி ஊதணும். இல்ல நான் முட்டையை வச்சு முட்டை வாடகை வேற வச்சுக்கிறேன்.
அதெல்லாம் என் பாம்பு வராது, அந்த கவுச்சிக்கெல்லாம் வராது,
அப்படியா? சரி, சத்தியமா சொல்லுங்க, உங்களுக்கு பொண்டாட்டி இல்லையா?
கிடையாதுங்க.
நெசமாத்தா?
நிச்சயம் ஒரு காலத்துல உண்டு, இப்ப கிடையாது.
ஏன் ஒரு காலத்துல
ஐம்பத்தி ரெண்டு மனைவி.
கோச்சுக்கிற மாட்டீங்களே.
இல்லைங்க.
ஒரு வாழை களவாண்டா அவன் பேர் என்ன?
என்னங்க?
ஒரு வாழை ஒருத்தன் களவாண்டு விடுறான், அவன் பேர் என்ன?
சரி, களவாணிதான்.
ஒரு கோடியை ஒருத்தன் களவாண்டியான், அவன் பேர் என்ன?
அவனும் களவாணிதான்.
இங்க செய்யற செயல்தான் முக்கியமே தவிர அடிக்கிற அமௌண்ட் முக்கியம் கிடையாது.
சரி,
நான் அப்ப செஞ்சேன், இப்ப செய்யலன்னா பொண்டாட்டி இருந்துச்சுல ஒரு காலத்துல.
இந்த உலகத்துல யாரு ஞானி தெரியுமா?
யார் ஞானி?
எல்லாத்தையும் எவன் ஒருவன் கற்றிருக்கிறானோ அவன் தான் ஞானி.
நெசமாவா?
அனுபவம் உள்ளவன் தான் ஞானியாக முடியும்.
சரி, ஞானிய பத்தி சொல்றீங்கல்ல, என்ன சொன்னாரு?
எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா என்கிட்ட? நாரதா, நீ நினைத்த பதவி அடையணும்னா என்ன பதவி?
ஓஹோ
நான் எல்லாத்துக்கும் என்ன செய்ய தொண்டர்தன் பெருமையை சொல்லவும் புரியுதோ, முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் தொண்டனாக இருக்கணும்னு கேட்டேன். எங்க அப்பன் சொன்னாரு, நீ நினைச்ச பதவி அடைய வேண்டும் என்றால் நீ கடுந்தவம் புரிஞ்சு இல்லறத்தில் முற்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அதற்கு பிறகுதான் நீ நினைத்த பதவி அடைவான். எங்க அப்பன் கொடுத்த சாபத்தின்படி நான் பட்ட கஷ்டம் கொஞ்சமா நஞ்சமா?
ஓஹோ, கொஞ்சம் நஞ்சம் இல்ல.
இனிமே இல்லறமே வேண்டாம் என்று துறவுரை ஏன் கொட்டையும் கட்டையும் பிடிச்சேன் தெரியுமா?
இதனாலதானா?
அந்த வருத்தம் எனக்கு தானே தெரியும்.
ஓ, ஆனா உண்மைக்குமே நீங்க தைரியசாலிங்க.
குழியில உளுந்தா பொழைச்சிடலாம், அதாங்க குழியில உளுந்தா பொழைச்சிடலாம், குண்டுல உளுந்தா பொழைச்சிடலாம், அதே கேணியில உளுந்தா பொழைச்சிடலாம், கம்மாயில உளுந்தா பொழைச்சிடலாம், ஆத்துல உளுந்தா பொழைச்சிடலாம், சேத்துல உளுந்தா பொழைச்சிடலாம், அதே போல சமுத்திரத்தை உளுந்தா கூட பொழைச்சிடலாம், கடல்ல உளுந்தா கூட பொழைச்சிடலாம்.
பொழைச்சிடலாம் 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 பொழைச்சிடலாம்.
ஆனா அதுல உளுந்தா பிழைக்க முடியாதுன்னு சொன்னான்டா சண்டால பாவி.
ஏன் பொழைக்க முடியாது? நீ முங்கிருவ.
ஏன் தெரியும்? அதுக்குதான் சொன்னா.
உலகத்திலே தைரியசாலி யார் தெரியுமாங்க? மாட்டை அடக்கிறவன் வீரம் கிடையாது, இளவட்டங்கள்ல தூக்கி போடுறவனு வீரம் கிடையாது, பத்து பேரை ஒத்த கொத்த அடிக்கிறவனு வீரம் கிடையாது.
சரி, சரி, யாரியா?
உண்மையான வீரம் யார் தெரியுமா? பொண்டாட்டி நம்ம செல்போனை எடுத்து நோன்றான்னு தெரிஞ்சு பயமே இல்லாம நிக்கிறான் பாரு, அவன் தான் உண்மையான வீரன். என் பொண்டாட்டி எல்லாம் நோண்ட ஆரம்பிச்சானா எனத்தெல்லாம் செக் பண்ணி உயிரே போகும்.
சரி சரி, ஆமா.
இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. இப்ப நீங்க தெளிவா பேசுறீங்க.
இப்ப ஏன் இதை சொன்ன அப்படின்னா, வட்டமுளை என்றுமே வத்தும் தோலை கூகை மாந்தர் தேடி அலைவார், கெட்டையோனி உள்ள நாட்டம் கேணியில் விழுந்தால் கெடுவார் என்று நீ துணிந்து ஆடுவான்.
ஏன் ஆ ஓஹோ
வேண்டாம், சண்டால எதுல விழுந்தாலும் பொழைச்சிடலாம், அதுல விழுந்தா பிழைக்க முடியாது என்று உணர்ந்து கொண்டு அடியன் அன்னைக்கு பிடிச்சும் கொட்டையும் கேட்ட இன்னைக்கு வரைக்கும் விடல.
ஓஹோ. தண்ணிய போட்டு விழுகிறவன் கூட ரெண்டு மினிட்ல வீட்டுக்கு போயிருக்கான்.
ஆமா,
இந்த பொம்பளை விஷயத்துல விழுகிறவன் சாகு துட்டிக்கு அதுலதான் கிடப்பேன்.
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
தலையெழுத்தை மாத்த முடியாதுங்க.
அதுக்கு தான் சொன்ன கோலமா மத யானையை நம்பலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க.
ஆமா, நீங்க சொல்றது வாஸ்தவமா தான் இருக்குது.
இருந்தாலும் எங்க அப்பா வேறு, எங்க அப்பா வேறு பிரம்மா.
பார்க்க நல்லவரா தெரியுங்க, சாமியாரா இருக்கீங்க. உங்க வருகைக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஆ ஆ
நாங்கெல்லாம் பால்வாடி பக்கீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த திணைப்புணத்துக்குள்ள எங்க அப்பா எங்களுக்கு கிட்ட உத்தரவு தெரியுங்களா?
என்ன
திணைப்புணத்துல காவல் காக்கணும்னு எங்களுக்கு உத்தரவு.
ஆ
நான் அந்த பேர்ல காவலுக்கு வந்திருக்கேன்.
இப்பதான் எனக்கு சந்தேகம் வருது.
என்ன
காவலை நீங்கள் காக்கிறீர்களா இல்ல ஏதோ ஒரு பெண்ணை பெண்ணு காக்கிறாளா?
பெண் குலப்பண்பு குல
அப்ப நிறை காத்து திணை காக்கும் பெண்களுக்கு துணை காவல் புரியும்.
நான் துணை காவலன், துணை காவலன்.
அப்ப பெண்ணை காக்க வந்திருக்கிறீர், பரவாயில்ல இருக்கட்டும்.
பெண்மையை தான் நாங்க வந்திருக்கேன். கண்டிப்பா.
உங்க அப்பா பேர் என்ன?
நம்பி நங்கை மோகினி,
உங்க அம்மா பேரு? வருகின்ற பொழுது ஆலோலம் சோ என்று ஒரு அருமையான கானம் கேட்டது யார் அவர்?
அது என் தங்கை வள்ளி, பிறவாதவள்.
கூட பிறந்தவளா பிறவாதவள்? எப்படி அவளை தங்கை என்று சொல்லுகிறேன்?
காட்டுக்கு நாங்க வேட்டைக்கு போகும்பொழுது கண்டெடுத்த பெண்மகள் அந்த குழந்தை.
எதுக்குள்ள கண்டெடுத்தியா?
புதற்குள்ள வள்ளிக்கிழங்கு தோண்டிய கொடியில் அறியாம பள்ளத்தை சுட்டி கிடந்ததால் அக்குழந்தைக்கு காரண பெயராக வள்ளி என்று பெயரிட்டு வளர்க்கிற பெண் குழந்தை.
வள்ளி கிழங்கு பறித்த குளிர் எடுத்த வள்ளி என்ற நாமமா?
ஆமா, அதே வள்ளி.
வள்ளிக்கு கிழங்கு எடுத்த வயரியா?
அதை யார் எடுத்தாங்களா?
யாரே எடுத்துக்கிட்டாங்க, பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டீங்க.
அந்த கொடியில சுத்தி கிடந்துச்சு.
சரி இருக்கட்டும். இப்ப குழிக்குள்ள பிள்ளை, பிள்ளைக்குள்ள குழி, பிள்ளை குழிய பார்த்தது நீயா கொப்பனாயா?
பாமா பொம்பளை பிள்ளை. நான் பிள்ளை குழிய பார்க்கறதுக்கு இன்னும் வளரல, இப்ப இன்னும் மொட்டாத்தான் இருக்கேன்.
அட நாராயண. அப்ப பிள்ளை குழி யாருமே பார்க்கல, கொப்பன் பார்த்திருக்காரு.
இன்னும் பார்க்கலங்க. எங்க அப்பன் பார்த்திருக்கேன்.
ஏன்னா காசு கிடந்து எடுத்தா அந்த குழிக்கு பேரு காசு குழின்னு பேரு.
ஏன்? ஆமா, கிழங்கு குழி போயிட்டேன்.
கிழங்கு எடுத்ததுனால கிழங்கு குழி. ஆறே கிழங்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த புள்ள எடுத்தீங்கல்ல, அந்த குழிக்கு பேரு பிள்ளை குழின்னு பேரு.
ஆமா,
பிள்ளை எடுத்ததுனால.
ஓ பிள்ளை எடுத்த குழி
அப்ப அந்த குழி, அந்த பிள்ளை குழி எடுத்தது நீயா கொப்பனான்னு சந்தேகப்பட்டு கேட்டேன்.
அது வந்து நான் தான் எடுத்தேன்.
எப்படி இருந்தது குழி?
நல்லா.
ஏன்னா கை போற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கிழங்கு, அந்த கொடியில கிழங்கு கொஞ்சமா வச்சிருக்குன்னு அர்த்தம்.
ஆமா,
உடம்பே போற மாதிரி இருக்குன்னா ஆத்தாடி அந்த குழி அதிகமா, அந்த கொடியாகப்பட்டது கிழங்கு அதிகமா வச்சிருக்குன்னு அர்த்தம்.
எனக்கு இப்பதான் ஒரு சந்தேகம், இப்படி பேசுற பார்த்தா நீங்க நிறைய குளிக்கல வந்திருப்பீங்களோ?
ஏன்? ஏய், நான் பார்க்காத குழியா?
அப்படியா? நன்றி.
பதினோரு குழிய பார்த்தவன்.
பார்த்து உள்ள முங்கிராதீங்க, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா, ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, குப்பரை கிடந்தா மல்லா கிடந்தா ஏன் இதை கேட்கிறேன் அப்படின்னா, மல்லாக்க கிடந்தா அந்த பெண்மணி வானோரோடு சேர்ந்து வாழக்கூடிய பெண்மணி, குப்பரை கிடந்தா பூமியோடு வாழ்க்கையை முடிக்க போகுது என்று தெரிவதற்காக மல்லா.
சொல்லுங்க. ஆ ஆமா, மல்லாக்கதான் பெண்மணி.
அப்ப அழகான பெண்மணி. சரி இருக்கட்டும், உனக்கு ஆள் என்ன இருக்கா?
ஏன் இருக்கே,
கூட்டிட்டு வாங்க, பார்க்கணும், செய்யணும்.
நல்லா செய்வீங்களா?
நான் செய்ய நான் செஞ்ச பிற்பாடு சொல்லுவேன் நீ.
ஏன் மாத்திரை போடுவீங்களா?
ஏய், இப்படி எல்லாம் இல்லையா?
இல்ல நல்லா
என்னன்னா வாக்கு நல்லா இருக்கும், அதை விட என்னுடைய கானம் நல்லா இருக்கும்.
தொழில். ஓ அப்படியா? வாக்கு நல்லா இருக்குமா?
ஆமா, வாக்கு சீர்கொண்ட செம்பொற் சிலம்பி செய்த தும்பு தமிழ் அப்படி உச்சரிச்சு பேசிவிட்டு என்னங்க ஏனாக்கா என் தாய் கலைமகள் உட்கார்ந்துருக்கா, யாருக்கும் காட்ட மாட்டேன்.
நான் நாக்க நீட்டுங்க நீட்டுங்க. பரவாயில்ல உக்காரட்டும். அப்படியா?
ஆமா சரி, ஆஹ் இருக்கு, அப்படியே வராதுங்க.
நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, நாக்கில புண்ணுன்னு வந்துடாம. அழைத்து வரு.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
இல்ல இவரு ஒரு மாதிரியா தான் திருறாப்புல. எனக்கு என்னமோ இவர் மேல சந்தேகமா தான் இருக்கு. குழிய பத்தியே ரொம்ப நேரம் பேசுறாப்புல. எதுவும் சேராத குழியில காலங்களை விட்டாரா தெரியல. கண்ணே ராதா செல்வி, கண்ணே ராதா செல்வி வா. என்ன ரூமுக்குள்ள வந்து ஒவ்வொரு ஆளா வர்றாங்க?